இன்றைக்கி நம்ம கொஞ்சம் வித்தியாசமான ஒரு டிவைஸ் பார்க்க போகிறோம், Xiaomi Pad 7 Ultra. இது ஒரு 14 inch OLED tablet. காமனாக இந்த மாதிரி டிவைசஸ் நம்ம பார்க்குறதில்ல. ஸோ இந்த டேப்லெட்டில் ஸ்க்ரீன் மட்டும் ஃபோக்கஸ் கிடையாது. Xiaomi திருப்பியும் அவங்களோட சொந்த xring o1 chipset use பண்ணியிருக்காங்க. ஸோ Xiaomiயோட கிளைம்ஸை வச்சு பார்க்கல இது ஒரு ஆல்ரவுண்ட் டிவைஸாக இருக்கிற மாதிரி தெரியுது. என்டர்டெயின்மெண்ட், ப்ரொடக்டிவிட்டி, க்ரியேட்டிவ் ஒர்க் எல்லாமே இந்த OLED பேனலில் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த Xiaomi Pad 7 Ultra ஆக்சுவலாக எப்படி இருக்குது? என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C4ETech Tamil. வீடியோக்கு போகலாம். ஸோ முதல்ல பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். டேப்லெட் சைஸ் பெருசாக இருந்தாலும் பேக்கேஜிங் ரொம்ப ஸ்லீக்காக மினிமலாக தான் இருக்குது. நான் வாங்கினது 12 GB RAM, 256 GB storage variant. திருப்பியும் இதுதான் பேஸ் மாடல். அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணோன்னா முதல்ல நம்ம பார்க்குறது Xiaomi Pad 7 Ultra. அந்த ப்ரொடெக்டிவ் ரேப்லேருந்து ரிமூவ் பண்ணுறேன். எடுத்த உடனே என்னோட முதல் இம்ப்ரெஷனே ரொம்ப பெருசாக இருக்குது. ஆனாலும் அந்த சைஸுக்கு ரொம்ப ஸ்லீக்காக ரொம்ப தின்னாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சரி, இதுக்கு வருவோமே. இதுக்கு கீழே யூஸ்வலாக உள்ள விஷயங்கள் தான். ஒரு சின்ன ஒயிட் பாக்ஸில் குவிக் ஸ்டார்ட் கைட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் USB-C charging cable, ஒரு 120 வாட் ஃபாஸ்ட் சார்ஜர். ஸோ இங்கே எதுவும் பெருசாக புதுசாக பண்ணல. பட் ஹைலைட் இந்த டிவைஸ் தான். நல்ல பெரிய ப்ரீமியமான ஒரு டேப்லெட், வேறு லெவல் OLED டிஸ்பிளேயோட. பெசல்ஸ் ரொம்ப தின்னாக இருக்கிறதுனால ஒரு வாவ் ஃபேக்டர் கிடைக்குது. ஏன்னா இங்கே ஸ்க்ரீன் டு பாடி ரேஷியோ பார்த்தீங்கன்னா 93.6%. ஸோ இவ்வளோ பெரிய டிஸ்பிளே வெறும் 4 மில்லிமீட்டருக்கு கம்மியான சைஸ் பெசல்ஸ் இருக்கையில் பாம் ரிஜெக்ஷன் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மாதிரி டிவைசஸை கை ஸ்க்ரீனில் படாமல் பிக்கப் பண்ணி ஹோல்ட் பண்ணவே முடியாது. ஸோ அதை நல்லா ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஆனால் பெசல்ஸ் இவ்வளோ தின்னாக இருக்கையில் அதுக்கு ஒரு சைடு எஃபெக்ட் இருக்குது. இந்த நாச் பார்க்கையிலேயே ஒரு மாதிரி இருக்குதுல, எஸ்பெஷலி போர்ட்ரேட்டில் ஹோல்ட் பண்ணி யூஸ் பண்ணையில். ஆனால் இந்த ட்ரேட் ஆஃப் நம்ம பழகிக்க தான் செய்யணும். ஏன்னா flagship Android டேப்லெட்ஸ்னு வரையில் OLED screen வேணும்னா நாச் இல்லாமல் ஆப்ஷன்ஸ் இல்லை. இப்போ இந்த நாச்சில் ஒரு 32 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. வீடியோ கால்ஸ், கேஷுவல் செல்ஃபீஸ்க்கு ஓகே. இங்கே Xiaomi ஒரு LED இண்டிகேட்டரும் ஆட் பண்ணியிருக்காங்க. கேமரா யூஸில் இருக்கையில் இந்த லைட்டும் ஆன் ஆகும். ஸோ ப்ரைவசிக்கு ஒரு சின்ன டச். இப்போ கடைசி ஒரு வருஷத்தில் நம்ம பல high performance டேப்லெட்ஸ் பார்த்துட்டோம். ஆனால் OLED ஸ்க்ரீன்ஸோட நம்ம டேப்லெட்ஸ் பார்க்குறது ரொம்ப கம்மி. அதுவும் 14 இன்ச் OLED ஸ்க்ரீனோட ஆப்ஷன்ஸ் இன்னமும் கம்மி. இன்ஃபேக்ட் இதுதான் முதல் தடவையாக Xiaomi அவங்க டேப்லெட்டில் OLED screen கொடுத்துருக்காங்க. அதை பற்றி பேசல தான் Xiaomi முதல் தடவை ஃபோன்ஸில் OLED கொடுத்தது எப்போன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பட் எனிவேஸ், அந்த இம்ப்ளிமெண்டேஷன் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா அப்போ பர்பிள் ஃப்ரிஞ்சிங் இஷ்யூ அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருந்துச்சு அந்த டிஸ்பிளேயில்.
அந்த நேரத்தில் சாம்சங் ஆஃபர் பண்ணிட்டு இருக்க பேனல்ஸ்க்கு அது க்ளோஸாக வரவே இல்லை. பட் கடைசி கிட்டத்தட்ட 10 வருஷத்தில் நிறையவே மாறி இருக்குது. ஏன்னா Xiaomi முதல் தடவை டேப்லெட்ஸில் OLED கொடுத்துருக்கிறது அந்த மாதிரி இல்லை. இந்த டிஸ்பிளே சூப்பராக இருக்குது. ஒரு 14 இன்ச் பேனலுக்கு நல்லா பிரைட்டாக இருக்குது. கலர்ஸ் பாப் ஆகுது, ஆனால் ஓவர் சேச்சுரேட்டடாக இருக்க மாதிரி இல்லை. டெக்ஸ்ட் ரொம்ப கிறிஸ்பாக இருக்குது. 3.2K ரெசல்யூஷனுங்கிறதுனால 120 Hz refresh இருக்கிறதுனால என்ன பண்ணாலும் அது ஸ்மூத்தாக இருக்குது. இங்கே ப்ரொடெக்ஷனுக்கு Xiaomi Gorilla Glass 5 use பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு OLED flicker sensitivity இருந்துச்சுன்னா 4800 Hz high frequency PWM டிம்மிங்கும் கொடுக்குறாங்க. பை the வே, இது போக ஒரு சாஃப்ட் நானோ ஸ்க்ரீன் வெர்ஷனும் ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ அதில் ரிஃப்ளெக்ஷன்ஸ் கட் டவுன் ஆகும். அந்த மாடலை நானும் வீடியோஸில் மட்டும்தான் பார்த்துருக்கேன். பட் நல்லா இருக்க மாதிரி தான் தெரியுது. எஸ்பெஷலி வீட்டுக்கு வெளியில் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டிஸ்பிளே வந்து ஒரு 10+2 bit panel, Dolby Vision HDR10+ சப்போர்ட்டோட 8 ஸ்பீக்கர்ஸ் இது கூட பேர் பண்ணியிருக்காங்க. டால்பி அட்மோஸ் சப்போர்ட்டும் இருக்குது. ஸோ ஆடியோ எக்ஸ்பீரியன்ஸும் டிஸ்பிளே அளவுக்கு இம்ப்ரெசிவாக தான் இருக்குது. டிஸ்பிளேயோட ஆஸ்பெக்ட் ரேஷியோ 3:2. ஸோ நம்ம எந்த வீடியோஸ் பார்த்தாலும் கொஞ்சம் பிளாக் பார்ஸ் இருக்க தான் போது, அவாய்ட் பண்ண முடியாது. பட் அந்த பிளாக்ஸே வந்து ரொம்ப டீப்பாக இருக்கிறதுனால, ஓலடுங்கிறதுனால, ப்ளஸ் இந்த டிஸ்பிளேயோட சைஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஓவரால் அந்த மீடியா கன்சம்ஷன் எக்ஸ்பீரியன்ஸ்னு பார்த்தீங்கன்னா நான் டெஸ்ட் பண்ண டேப்லெட்ஸ்லேயே இதை நான் ரொம்ப ஹையாக ரேங்க் பண்ணுவேன். ஏன்னா கைஸ், உங்களுக்கு ஒரு OLED Android tablet வேணும்னாலே உங்கள் ஆப்ஷன்ஸ் ரொம்ப கம்மி. என்ன இருக்குது? Honor Magic Pad 2 GT Pro, சாம்சங்கோட Tab S10 series, ஏசரோட Iconia X12, ஹுவாவேயோட MatePad Pro 13.2, NECயோட Lavi Tab T14, அப்புறம் இப்போ Xiaomi Pad 7 Ultra. இது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தீங்கன்னா Xiaomi Pad 7 Ultra தான் அதிகமாக இருக்குது. இந்த பெஞ்ச்மார்க் நம்பர்ஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதுக்கு காரணம் Xiaomiயோட xring o1 chip. இப்போ நம்ம xring o1 ஏற்கனவே Xiaomiயோட 15S Pro ஃபோனில் பார்த்துட்டோம். பட் ஃபோனில் அவங்க யூஸ் பண்ண சிப்புக்கும் இந்த டேப்லெட்டில் அவங்க யூஸ் பண்ணியிருக்க சிப்புக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. அது என்ன வித்தியாசம்? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 15S Proல அவங்க யூஸ் பண்ணியிருந்த xring o1 chip. இப்போ Pad 7 Ultraலையும் இதே கோர் ஸ்பிளிட் அப் தான். ஆனால் அந்த X925 course 3.7 GHz வரைக்கும் தான் கிளாக் ஆகுது. அந்த பெர்ஃபார்மன்ஸ்குள்ள A725 கோர்ஸும் கிட்டத்தட்ட 3 GHzல தான் கிளாக் ஆயிருக்கு. அது போக GPUவோட கிளாக் ஸ்பீட்ஸும் கம்மி பண்ணியிருக்காங்க, 1200 MHz தான். மற்றபடி எதுவும் மாறல. இங்கே கிளாக் ஸ்பீட்ஸை Xiaomi பண்ணதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோட கெஸ் டேப்லெட் இவ்வளோ தின்னாக இருக்கிறதுனால. எதுக்கு பண்ணியிருந்தாங்கனாலும் இங்கே அது ஒரு நல்ல விஷயமா தான் இருக்குது. ஏன்னா ஒரு 20 நிமிஷம் ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்டில் 15S Pro ஸ்டார்டிங்லேயே ஓவர் ஹீட்டிங் வார்னிங் கொடுத்துருச்சு. ஆனால் Pad 7 Ultra அதை கம்ப்ளீட் பண்ணுச்சு. கம்ப்ளீட் மட்டும் பண்ணல, நல்லா கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. ஏன்னா 12% தான் பீக் பர்ஃபார்மன்ஸ் ட்ராப் ஆயிருக்கு. டெம்பரேச்சர்ஸ்னு பார்த்தா கூட 42 டிகிரி தான் போச்சு, அதுவும் பின்னாடி ஒரு பாயிண்டில் மட்டும்தான். ஸோ ரொம்பவே கூலாக ரன் ஆகுது. கைஸ், இது வரைக்கும் வீடியோ பார்த்துருக்கீங்க. இந்த மாதிரி வித்தியாசமான ப்ராடக்ட்ஸ் கவர் பண்ணுறதுலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கொஞ்சம் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணலன்னா ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக், கமெண்ட் ஏதாவது போட முடிஞ்சா போடுங்க. சரி, இப்போ நம்ம அடுத்த ஸ்பெக்ஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த xring o1 கூட 12 இல்லை 16 GB LPDDR5T ரேமும் 256 512 GB இல்லை 1 டெராபைட் வரைக்கும் UFS 4.1 ஸ்டோரேஜும் ஆஃபர் பண்ணுறாங்க.
இவ்வளோ ஸ்லீக்காக இருந்தாலும், அதாவது வெறும் 5.1 மில்லிமீட்டர்ஸ் தான் திக்னஸ். இன்ஃபேக்ட் பெண்ணை இது மேலே வைக்கல நல்லா திக்காக தெரியுது. இந்த அளவு தின்னாக இருந்தாலும் Xiaomi இங்கே 12,000 mAh battery, 120 watt fast charging சப்போர்ட்டோட இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் கையில் பிடிச்சி யூஸ் பண்ணையில் Pad 7 Ultra ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ ரொம்ப நேரம் கையில் பிடிச்சி கேம் விளையாடுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஆனால் வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா 615 கிராம். ஸோ இந்த சைஸுக்கு இதை லைட் வெயிட்னு சொல்லலாம். கேமரா அரே பார்க்க க்ளீனாக இருக்குது. அவங்க யூஸ் பண்ணியிருக்கிறது சாம்சங்கோட 50 mega pixel JN1 sensor. Document scans, quick ஃபோட்டோஸ்க்கெலாம் இதில் பிரச்சனை இருக்கக்கூடாது. பின்னாடி இந்த கீபோர்ட் கேஸ்க்கு இந்த பின்ஸும் கொடுத்துருக்காங்க. Xiaomi ஆப்பிளோட மேஜிக் கீபோர்டு iPad ப்ரோவில் யூஸ் பண்ணுறாங்கல்ல, அந்த மேஜிக் கீபோர்டு மாதிரியே சிமிலராக ஒரு கீபோர்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ டேப்லெட் கீபோர்டுக்கு மேலே ஃப்ளோட் ஆகிற மாதிரி இருக்கும். ட்ராக் பேடில் இவங்களும் ஜெஸ்டர் சப்போர்ட் கொடுக்குறாங்க. இதையும் நான் டெஸ்ட் பண்ணல, நான் இங்கே கேள்விப்பட்டதை தான் சொல்கிறேன். நான் டெஸ்ட் பண்ணது என்னென்னா, Xiaomi இங்கே ஒர்க் ஸ்டேஷன் மோட் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கையில் ஆப்ஸ் எல்லாமே ரீசைசபிள் விண்டோஸில் லான்ச் ஆகும். 4 ஆப்ஸ் வரைக்கும் ஒரே நேரத்தில் ஓப்பன் பண்ணி வைக்க முடியும். ஸோ ப்ரொடக்டிவிட்டிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கீழே உள்ள type C port USB 3.2 video அவுட்புட்டோட டிஸ்பிளேயை மிரர் பண்ண மட்டும்தான் முடியும். பவர் பட்டனில் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் பில்ட்டுன்னா இருக்குது. அதுவும் ரொம்ப ரெஸ்பான்சிவாக அக்யூரேட்டாக இருந்துச்சு இது வரைக்கும். கைஸ், இப்போ அந்த xring o1 SoC நல்ல பவர்ஃபுல்லான சிப் தான். ஆனால் மீடியாடெக்கோட டிமென்சிட்டி சிப்ஸ் ஃபேஸ் பண்ணுற அதே சேலஞ்சஸ் தான் இதுவும் ஃபேஸ் பண்ணுது. அது என்ன challenges? Gaming optimisation, driver support எல்லாமே குவால்காம் சிப்ஸில் தான் யூஸ்வலாக பெட்டராக இருக்கும். ஸோ உங்களுக்கு எமுலேஷன் முக்கியம், எஸ்பெஷலி விண்டோஸ் கேம்ஸ்லாம் எமுலேட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மீடியாடெக் சிப்ஸ், இந்த xring o1 இது எல்லாமே ஒரு பெட்டரான சாய்ஸ் கிடையாது. குவால்காம் தான் அதுக்கு பெட்டராக இருக்கும். பட் இல்லை, எனக்கு ஒரு மீடியா ஃபோக்கஸ் டிவைஸ், டெய்லி யூஸ்க்கு, நல்ல பேட்டரி லைஃபோட கொஞ்சம் ப்ரொடக்டிவிட்டி, லைட்டாக தான் கேம் விளையாடுவேன் அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு, எஸ்பெஷலி இந்த OLED பேனலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களுக்கு Xiaomi Pad 7 Ultra ரொம்பவே நல்ல சாய்ஸாக இருக்க மாதிரி தான் தெரியுது. ப்ளஸ் ப்ரைஸிங்கும் காம்படிட்டிவாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இப்போ லான்ச் ப்ரைஸ் சைனாவில் பார்த்தீங்கன்னா 5700 RMB. எடுத்தோன்னே என்னடா இந்த ரேட்டு சார்ஜ் பண்ணுறாங்கன்னு தான் நானும் நினச்சேன். பட் இந்த மார்க்கெட்டில் இருக்கிற இன்னொரு 14 இன்ச் flagship AMOLED டேப்லெட்டோட கம்பேர் பண்ணிங்கன்னா, இன்ஃபேக்ட் Xiaomiயோட டாப் 1 TB version, அந்த சாஃப்ட் நானோ கிளாஸோட வர வெர்ஷன் கூட சாம்சங்கோட பேஸ் டேப் S10 அல்ட்ராவோட கிட்டத்தட்ட 20% சீப்பாக இருக்குது. ஸோ எனிவே, Xiaomiயோட Pad 7 Ultra பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? லைக் பட்டனுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.